எப்பயுமே வந்து சர்ச்சைக்கு உண்டான ஒரு விஷயங்கள் வந்து கையெடுக்கிறது வந்து இடதுசாரிகள் வழக்கம். அதுவும் குறிப்பாக வந்து இந்து மதங்களை எப்படி துவேஷம் பண்ணுவது, அவங்களுக்குள்ளே எப்படி ஒரு ஒரு அபநம்பிக்கை ஏற்படுத்துவது, மத மோதல்கள் ஏற்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்தவரைக்கும் இடதுசாரிகளுக்கு எப்பயுமே கைவந்த கலைகள்னு சொல்லலாம். அவங்களுக்கு அதுக்கு உண்டான கேடயத்தையும் அவங்க கைகள் வச்சுக்கிறார்கள். அது காரணம் அரசாங்கமும் அரசாங்கத்தின் சரியான நடவடிக்கை இல்லை. அதனால் வந்து இவங்க இந்த மாதிரி புத்தகங்கள் வெளியிடுறது வந்து இவங்களோட வழக்கமாக இருக்கிறது. அது காலந்தொட்டே வந்து கொண்டு இருக்கிறது. அப்படி ஒரு விஷயம்தான் இப்போ நடந்துருக்கு புதுக்கோட்டையில். அதில் பார்த்தீங்கன்னா வந்து சாதி-கக்கூஸ்-கோயில் புத்தகன்ற அப்படி ஒரு புத்தகம் வந்திருக்கு. சாதி-கக்கூஸ்-கோயில் அப்படின்ற புத்தக தலைப்பு. இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பெரியார் காரல் மார்க்ஸ் பண்பாட்டு இயக்கம். இதோட தலைமையகமே புதுக்கோட்டை தான். அதை நடத்தி ஒருவர் ஜெயராமன். இவர் தான் வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை எழுதிட்டு இது தொடர்பாக வந்து இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய விழா வந்து 30ஆம் தேதி வைத்திருக்கிறோம். அந்த புத்தகத்தில் வந்து பல்வேறு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருப்பதாக வந்து இப்போ தகவல் வெளிவந்துள்ளன. அதுக்குண்டான பொருளடக்கம் வந்து செய்தித்தாளில் வந்துள்ளன. அதில் இருக்கக்கூடிய பொருளடக்கத்தை பார்த்தீங்கன்னா வந்து சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து கோயிலும் இந்திய கக்கூசும் ஒன்றே அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொரு விஷயம், இன்னொரு தலைப்பு பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் சாதி சான்றிதழும் அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொரு தலைப்பு ஹிந்து மதம் மலம் தின்றது அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களா அப்படி இருக்கு. அவர் இந்த தைரியம் எல்லாம் எல்லா மதத்திலும் காட்டினார்னா அவர் வந்து சரியான இடதுசாரி சிந்தனைக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த தைரியம் எல்லாம் இந்துக்கள் மேலோட பொறுமையின் மேலே தான் இவங்கெல்லாம் காட்டுவார்கள். இதான் நடந்திருக்கு. இது தொடர்பாக வந்து பாஜகவோட மகளிர் பொதுச்செயலாளர் கவிதா அவர்கள் வந்து இது தொடர்பாக மாவட்ட கலெக்டரிடம் புகார் தெரிவித்திருக்கார். இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டால் பிற மதத்தை அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும். இது காலங்காலமாக கடைபிடித்து வரும் நம்பிக்கைக்குரிய அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி புகார் மனு கலெக்டர் கொடுத்திருக்காரு. அதே மாரி இந்த புத்தகம் வெளியே வந்தால், வெளியிடப்பட்டால் மாநில தலைமையின் கலந்து ஆலோசித்து போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பொதுமக்களும் இதுக்குண்டான எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த புத்தகத்தினுடைய வெளியிடுவதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹிந்து மதத்தை கலங்கப்படுத்த வேண்டும், ஹிந்துக்களினுடைய மனதை புண்படுத்த வேண்டும் என்பதை தவிர வேறு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. உண்மையிலேயே இவர்கள் வந்து தீண்டாமைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராட போகிறோம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னா, கக்கூஸ், அது என்னது அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன சொன்னீங்க?
சாதி கக்கூஸ்.
சாதி-கக்கூஸ். சாதி-கக்கூஸ்-கோயில் என்பதற்கு பதிலாக சாதி கக்கூஸ் பெரியார் திடல், இல்லை ஈவேரா, இல்லை அறிவாலயம் அப்படின்னு தான் எழுதியிருக்கணும். ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான சாதி கருத்துக்களை அதிகமாக சொல்லி சாதி ஜாதி துவேஷத்தை ஏற்படுத்தியது ஈவேரா தான். ஏன்னா நீங்களே நல்லா பார்க்கலாம், துணி விலை ஏறெடுத்து அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு ஈவேரா சொன்ன பதில்.
அடுத்தது வேலையில்லா திண்டாட்டம் என்னாச்சு, ஏன் வேலையில்லா திண்டாட்டம் உருவானதுக்குன்னு அவர் சொன்ன பதில். அடுத்தது விலைவாசி உயர்வுக்கு அவர் சொன்ன காரணம், அதெல்லாம் என்ன அவர் சொன்னார்? ஒன்று சொன்னார், பறையனும் பலனும் இன்னைக்கு வந்து படிச்சிட்டதுனால வேலையில்லா திண்டாட்டம் வந்துடுச்சு. அப்புறம் பள்ளட்சியெல்லாம் ஜாக்கெட்டு போட்டதுனால துணி விலை வேர்த்துறது, உலை உயர்வு ஏற்பட்டது. இப்படி ஜாதியை மையப்படுத்தி இழிவுபடுத்தி பேசியது யார்? அதற்கப்புறம் அவர் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கார். என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இவர்களுக்கு வந்து இந்த மக்களுக்கு வந்து இவர்கள் இருக்கிறார்கள், இந்த மக்களுக்கு நம்மில் கீழ்த்தரமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை சொல்றார். அப்ப நம்மில் கீழ்த்தரமானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வந்து டிகிரி பண்ணது யார்? இந்த ஜாதிய கொடுமையை விதைத்தது யார்? இந்த மாதிரியாக பேசியவர்களை தான் இவர் ஆக்சுவலா போட்டிருக்கணும். உண்மையிலேயே நீங்க தீண்டாமை எதிர்க்கிறது அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் பாருங்களேன், இப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுல இருந்து என்ன சொல்றாங்க, நாங்க தான் சமூக நீதிக்கு உதாரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு பக்கம் சொல்லிட்டு இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. என்னது, எதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு? வேங்கை வயல் சம்பவம் நிகழ்ந்து முடிந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. அந்த மேல்நிலை தொட்டியில மலம் கழித்து அந்த சம்பவம் நடந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை இதுவரைக்கும் கண்டித்து அவர்களை தண்டனை கொடுக்கவில்லை. கோர்ட்டே என்ன சொன்னாங்க, இதெல்லாம் இனி வந்து இவங்க கண்டுபிடிக்கவே போறதில்ல, மக்கள் கொஞ்ச நாள்ல மறந்துட போறாங்க, வேற வேலையை பார்க்க போயிருவாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டே ஒரு விரக்தி அடையக்கூடிய நிலைக்கு தான் இவங்க வந்து பண்ணாங்க.
சரியா என்று ஒரு இடமாகிறது.
ஆமா, இன்றோடு சரியாக ஒரு வருடம் ஆகிறது. அப்ப உண்மையிலேயே நீங்கள் தீண்டாமைக்கு எதிராக இல்ல அந்த மக்களினுடைய ஒரு இழிநிலைக்காக அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக போராட வேண்டும் என்று இந்த ஆசிரியர்களும் இந்த பதிப்பகத்தாரும் விரும்பியிருப்பார்களே ஆனால் நீங்க அதை எதிர்த்து இல்லை நீங்க போராட்டம் நடத்தியிருக்கணும், அதை எதிர்த்து இல்லை உங்க புஸ்தகத்துல நீங்க எழுதியிருக்கணும். அப்ப திராவிட மாடல் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த புத்தகத்தோட டைட்டில்ல கோவிலுங்கிற இடத்துக்கு பதிலாக நீங்க திராவிட மாடல்னு நீங்க போட்டிருக்கணும்ல, அதை தான் நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப இன்னைக்கு இப்போ ஒரு ஆய்வறிக்கை சொல்றாங்க, மலக்குழி மரணங்கள் எங்க அதிகமாகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது தமிழகம் தான் அதுல முன்னிலை வைக்கிறதுன்னு ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அப்ப நீங்க அதுல போட வேண்டியது என்ன, திராவிட மாடல் தானே நீங்க போகணும். உங்க திராவிட மாடல் அரசு தானே இவ்வளவு நாள் ஆண்டு கொண்டிருக்கிறது. அது இந்த ஆட்சியாக இருக்கலாம், அந்த ஆட்சியாக இருக்கலாம், திராவிட ஆட்சி தானே. ரெண்டு பேருமே யாரை வந்து இவர்களுடைய வழிதோன்றல்கள் எங்க அவர் தான் வழிகாட்டின்னு சொல்லிக்கிறாங்க ரெண்டு அரசாங்கமும் கூட. அப்ப நீங்க அங்கல்ல போய் நீ போராட்டம் நடத்தியிருக்கணும். ஆனா நீங்க சம்பந்தமே இல்லாம கோவிலை கொண்டு வந்து அதுல இணைப்பதனுடைய நோக்கம் என்ன, இந்து மதத்தை அதில் கொண்டு வந்து சம்பந்தப்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? உண்மையிலே நீங்க இன்னைக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா 63 நாயன்மார்களை பார்க்கலாம். சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க ஆழ்வார்களை பார்க்கலாம். அந்த 63 நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அனைத்து ஜாதிகளும் எல்லா சாதியை சேர்ந்தவர்களும் அந்த நாயன்மார்களாக இருக்கிறார்கள், ஆழ்வார்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் மற்ற ஜாதியினரும் மற்ற மக்களும் எந்தவித பாகுபாடுமின்றி அவர்களை தெய்வமாக நினைத்து வழங்குகிறார்கள். இன்னும் சொல்ல போனா 63 நாயன்மார்களுக்கு விழா எடுக்கக்கூடிய சம்பவம் நடக்கிறது. ஒவ்வொரு நாயன்மார்களினுடைய ஆழ்வார்களினுடைய அந்த அவதார தினத்தன்று அவர்களுக்கு அந்த கோவில்கள்ல தனியாக நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன, வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப எங்க ஜாதி பிரச்சனை இருக்கு? கோவில்லையா ஜாதி பிரச்சனை இருக்கு? ஜாதி பிரச்சனை உண்மையிலேயே இருக்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னு சொன்னா இவங்களுடைய மனதில தான். எல்லாரும் சொல்ற மாதிரி உங்களுடைய மனசுல வந்து எதை பத்தி நீங்கள் அதிகமாக நீங்க வந்து ஒரு விஷயத்தை திங்க் பண்றீங்களோ அதுதான் உங்களுடைய செயல்பாடுகள்ல இருக்கும், உங்களுடைய எழுத்துக்கள்லையும் இருக்கும். அதனால இந்த ஆசிரியருக்கு அந்த சிந்தனையிலேயே இருக்கிறதுனால அப்படிப்பட்ட சிந்தனையிலேயே எழுதுறாரா என்ன தெரியல. ஏன்னா இதே ஒரு அமைப்பு தான் ஏற்கனவே அமெரிக்கன் காலேஜ் மதுரையில ஒரு கல்லூரியில ஒரு பாடப்புத்தகத்துல ஒரு கவிதையை வைக்கிறாங்க, மாட்டுக்கறி அப்படிங்கக்கூடிய தலைப்புல. அதை அப்புறம் இந்து அமைப்பினுடைய அமைப்பை சார்ந்த ஏபிபி மாணவர்கள் அமைப்பு அதை எதிர்த்து போராட்டம் நடத்தி அந்த கவிதை வந்து அந்த பாடத்திட்டத்துல வந்து நீக்கப்படுகிறது. அந்த மாட்டுக்கறிங்கக்கூடிய அந்த கவிதையில எவ்வளவு மோசமான வார்த்தைகளை கொண்டு முடியுமோ அவ்வளவு மோசமான வார்த்தைகள் அடங்கியதாக அது இருந்தது. அப்படி ஒரு கேவல அதை பற்றி நான் இங்க என்னுடைய வாயால் சொல்ல முடியக்கூடாது.
அச்சில் ஏற்ற முடியாத அளவுக்கு ஒரு வன்மம், அது ஒரு அருவருக்கத்தக்கவாறு வார்த்தை.
ஒரு இழிவான அருவருக்கத்தக்க வார்த்தைகள் எல்லாம் அதில் இடம்பெற்றிருந்தது. அதை மாணவர்களுக்கு படிப்பதற்காக இவர்கள் எழுதியது அது. அதுலேயும் கூட சொல்ல போனால் அந்த சமுதாயத்தினரை இழிவுபடுத்தி தான் இவர்கள் கவிதை எழுதியிருந்தார்கள். அந்த இப்ப எந்த சமுதாயத்துக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்கிறார்களோ அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தும் விதமாக இருந்தது அந்த கவிதை என்பதுதான் உண்மையே. அப்ப யார் எதற்காக போராட்டம் நடத்த வருகிறார்கள்னு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் ஏற்கனவே இங்க இன்னொருத்தர் ஒரு கவிதையெல்லாம் எழுதினார் பயங்கரமா, விடுதலை சிகப்பி அப்படின்னு ஒரு ஆள், மலக்குழி மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது தலைப்புல. அதுல சம்பந்தமே இல்லாமல் ராமர் சீதை எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு திராவிட ஆட்சி நடக்குது. அப்ப இங்க வந்து மலக்குழி மரணங்கள் சம்பவங்கள் இவ்வளவு தூரம் நடந்திருக்கு. அப்ப நீங்க யார் அந்த கார்ட்டூன்ல போட்டிருக்கணும்? ஈவேராவை போடு, ஸ்டாலினை போடுங்க, இல்ல உதயநிதியை போடுங்க. ஏன்னா இவங்க தான் சொல்றாங்க சமூக நீதியில நாங்க இன்னைக்கு முதல் மாநிலமாக இருக்கிறோம்ட்டு. அப்படி சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இது நடக்குதே. அப்போ உண்மையிலேயே உனக்கு கோபமும் இந்த மக்கள் மீது நீ அவர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தரணும்னா அந்த கார்ட்டூன்ல யாரை போட்டிருக்கணும், அந்த கவிதையில யாரை நீ சொல்லியிருக்க வேண்டும்? உடனே கோர்ட்டு அவருக்கு ஜாமீன் வழங்குகிறது.
கேட்டா அவர் வந்து கோர்ட்ல வந்து யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை, இந்த மலக்குழி மரணங்களை நினைத்து மிகுந்த கவலைப்பட்டு நான் எழுதின கவிதை அது அப்படின்னு அவர் சொன்னார். அது ஒரு உதாரணத்துக்காகத்தான் நான் அந்த இதையெல்லாம் சேர்த்தேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா அதே சமயத்துல இன்னொரு பக்கம் இந்து மதத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்று தான் சொன்னேன்னு அவர் சொல்ற வீடியோவே இருக்கு. ஆனா இந்த கோர்ட்டுகள் அதையெல்லாம் பார்க்காம அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கிறது. இன்னைக்கு தமிழகத்துல எப்படி இருக்குன்னா, இவர் இந்த குற்றம் செய்தார், இது எப்படி இந்த குற்றம் செய்கிறார் அப்படின்னு கேள்வி கேட்டா அந்த குற்றம் செய்ய ஏன் செய்கிறான், அவன் செய்திருக்கிறானே அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டப்படுபவர்களுக்கு இன்னைக்கு தண்டனை கிடைக்கும். குற்றம் செய்தவனுக்கு இன்னைக்கு தண்டனை கிடைக்காது, ஜாமீன் கிடைக்கும், எல்லா வசதியும் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். மீண்டும் மீண்டும் அந்த குற்றங்களை செய்யலாம். அதனாலதான் இன்னும் இது போல மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான புத்தகங்கள் எழுதப்படுகின்றன. இந்த மாதிரியான அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கள் நடத்துவதற்கும் துணிகிறார்கள். இதுல அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சிறப்புரை ஆற்றுவதாக ஒருத்தரை போட்டிருக்கிறார்கள். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது அதை விட கொடுமை. இப்போ ஒரு சனாதன ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்தினாங்க. அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டை யார் ஏற்பாடு செய்திருந்தார்களோ அதே அமைப்பினர் தான் அங்க வந்து பேச வந்திருக்கிறார்கள்.
தாமு எஸ்ஆவோட
ஆமா, இப்ப அந்த சனாதன ஒழிப்பு மாநாடுல இங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் கலந்துக்கிறாரு. அப்புறம் அங்க வந்துட்டு ஏன் கலந்துக்கிட்டீங்கன்னு கேட்டோம்னா அது சனாதனம் வேறு இந்து மதம் வேறு அப்படின்னு எல்லாம் அங்க வந்து அவர் பேசுறாரு எதிர்ப்புகள் வந்த உடனே. அப்போ இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா ஹிந்து மதத்தை ஏதாவது ஒரு வகையில் ஒழிக்க வேண்டும். அப்ப ஹிந்து மதத்துல இந்த மாதிரியான ஜாதிய பாகுபாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை அந்த அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் நிலை மதம் மாற்றுவதற்கு இவர்களை வந்து ஒரு முயற்சி, அது இந்து மதத்தை ஒரு தொடர்ந்து இதே போல கலங்கப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு இது. ஆனா உண்மையிலேயே எப்படி இருக்கிறது? இன்னைக்கு வந்து சாம்பவர் குலம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் பறையர் இனத்தை சேர்ந்த மக்கள், அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள். சாம்பவர் குலம், சாம்பவர் என்பது சிவனை குறிக்கிறது. சிவனின் வம்சத்தில் வந்தவர்கள் என்று தங்களை பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்கள். அதை அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் அவர்கள் என்று இந்திரன் வழி வந்தவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஜாதிக்குமே இங்கு வந்து மிகுந்த ஒரு பெருமைகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பெருமைகளை முழுவதுமாக ஒழித்து இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதாக இந்த இடத்துல வந்து சொல்லி இது மதத்தின் பால் தான் இது செய்யப்படுகிறது என்று ஒரு காரணத்தையும் இங்க காட்டி இந்த மக்களிடையே ஒரு பிரிவினையை உண்டாக்கி அதில் அரசியல் செய்ய வேண்டும் என்பதை தான் காலம் காலமாக இங்கு செய்து வருகிறது இந்த திராவிட கட்சிகள். நம்ம உண்மையிலேயே இந்த மலக்குழி மரணங்கள் பற்றியும் இவைகளை பற்றியும் இங்கு எழுதக்கூடியவர்கள் இந்த கக்கூஸ் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியது, இந்த கக்கூசுங்கிறது எப்போ உருவானது?
இந்த நாட்டுக்கு துலுக்க படையெடுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கக்கூஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமே இங்க உருவாகிறது.
ஆமாம்,
அதற்கு முன்னாடி இங்க எல்லாமே திறந்த வெளிதான், இங்க கக்கூசுன்ற தனி அமைப்போ எதுவோ இங்க கிடையாது. அப்ப அந்த கக்கூசை கொண்டு வந்ததே துலுக்கர்கள் தான். அப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லி அதுக்கு பக்கத்துல அந்த துலுக்கர்கள் அப்படின்னு எழுதுவாரா அந்த கோவிலுங்கிற இடத்துல? இல்ல மசூதின்னு அந்த இடத்துல எழுத முடியுமா இவங்களால? இல்ல எழுதிட்டு இவங்களால இருக்க முடியுமா?
எழுதும் தைரியம் கிடையாது. இவர்களோட தைரியம் எல்லாம்.
இந்து மதத்துல மேல யார் எதுவுமே கேட்க மாட்டார்களோ அவர்கள் மேலதான் இவர்களால் காட்ட முடியும். அதற்கு அடுத்ததாக வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் தான் அந்த கம்மோடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. கம்மோடுனா அது இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி கொட்டக்கூடிய ஒரு முறை. அப்போ அன்னைக்கு அந்த கம்மோடுங்கிறவனை கொண்டு வந்து அப்போ அவங்க வீட்டில் வந்து வேலையாட்களாக இந்துக்களை எல்லாம் வேலையாட்களாக வைத்துக்கொண்டு இதையெல்லாம் செய்ய பணித்தானே, அப்போ அவன் பேரை நீங்கள் எழுதுவீங்களா? அதுக்கிட்ட இதுக்கு கீழே பக்கத்தில் சர்ச்சு இல்லைன்னா வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுத முடியுமா உங்களால்? கிறிஸ்தவன் அப்படி எழுத முடியுமா அந்த புஸ்தகத்தில் உங்களால்? அப்போ வேண்டுமென்றே ஹிந்து மதத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திட்டமிட்டு இவைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு இவ்வளவு சம்பவங்கள் நடக்கும் பொழுது முன்னாடியெல்லாம் என்னன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சென்று விடலாம் அப்படி என்று இருந்த நிலை மாறி இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றால் உடனடியாக அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு இன்னைக்கு இந்துக்களும் இந்து மக்களும் இன்னைக்கு தயாராகி இருக்கின்றனர். அதனுடைய ஒரு விளைவாக தான் இன்னைக்கு இந்து அமைப்புகள் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு கவிதா என்கூடிய இந்த பாஜகவை சேர்ந்த இந்த பெண்மணி வழக்கு கொடுப்பதற்காகவும் முன்வந்திருக்கிறார். ஏற்கனவே கூட இவர் இந்த மாதிரி பல போராட்டங்கள், இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களை பங்கு பெற்று துணிச்சலாக பல போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார். அவருக்கு நம்மளுடைய பாராட்டுகளை இந்த நேரத்தில் நம்ம தெரிவிக்கிறோம். அதனால இன்னைக்கு இந்த விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனா தமிழக அரசு தொடர்ந்து இந்துக்களுக்கு துரோகம் செய்து கொண்டு வருகிறது. இவர்களை தண்டிப்பதில்லை. இந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது தடை செய்யப்பட வேண்டும். இந்த புத்தக வெளியீட்டு விழா நடக்கக்கூடாது. அதே நேரத்துல இந்த புத்தகத்தை யார் எழுதினார்களோ அந்த புத்தகத்தை எழுதியவர்கள் மேல குண்டர் சட்டம் போட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் கிடையாது, இன்னைக்கு இது நடந்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக இவர்கள் இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த குழுவினர்கள். அதனால இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட்டு இவர்கள் மேல குண்டர் சட்டம் என்பதை போட வேண்டும். அப்படி ஒருவேளை இவர்கள் தண்டிக்கப்படவில்லை அப்படி என்றால் தமிழகத்துல தொடர்ந்து இது போலியான இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அடக்குமுறைகள் தொடர்ந்து கொண்டிருப்பதை காட்டி மத்திய அரசு தமிழக அரசை செயல்பட வைக்க வேண்டும். சட்டத்தை காமித்து தமிழக அரசை செயல்பட வைக்க வேண்டும். அந்த தமிழக அரசை செயல்பட வைக்க முடியாத பட்சத்தில் இந்த தமிழக அரசு என்பதை டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இங்கே தொடர்ந்து இந்துக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் இந்த செய்தி நமக்கு காண்பிக்கிறது.